சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கள்ளழகர் வைகையில இறங்குற கதையை பத்தி தான் பார்க்க போறோம். கள்ளழகர் ஆற்றில இறங்குறது வருஷந்தோறும் நடக்கிற நிகழ்வு தான் சொன்னாலும் வருஷா வருஷம் அழகரை காண வர கூட்டம் அதிகரிச்சுட்டே தான் இருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வானத்துல முழு நிலவு ஜொலிக்க தலை நிறைய மல்லிகைப்பூவை சூடி அழகரை தரிசிக்க கூட்டம் கூட்டமா போகக்கூடிய மதுரை பெண்களை பாக்குறதும் தனி அழகுதான். அழகரை மலையில இருந்து மதுரை வந்து ஆற்றில எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துட்டு மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனமும் கொடுத்துட்டு மறுபடியும் அழகர் மலைக்கு திரும்புற வரைக்கும் சாமி இன்னைக்கு எங்க இருக்குது அப்படின்றதுதான் சித்திரை திருவிழாவில மதுரைக்கு வரக்கூடிய மக்களோட முக்கியமான கேள்வியா இருக்கும். தன்னோட தங்கை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கிறப்போ செய்தியை கேள்விப்பட்டு அழகர் கள்ளழகர் திருக்கோலத்தோட அந்த வைபவத்தை பாக்குறதுக்காக அழகர் மலையில இருந்து இறங்கி சகல கோலாகலத்தோட மதுரையை நோக்கி வராரு. வர்ற வழியில எங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கறதுனால தங்கையோட திருமணத்தை பார்க்க முடியாம போயிடுது. அந்த சோகத்தோட வைகையில எழுந்தருளுகிறார் அப்படின்னு சொல்லுது புராண கதை. அது ஒரு புறம் இருந்தாலும் சுதபஸ்ன்ற முனிவர் நுபுர கங்கையில தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தாரு. அந்த சமயத்துல துர்வாச மகரிஷி தன்னோட பரிவாரங்களோட அந்த வழியா வந்தாரு. பெருமாளையே நினைச்சு கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காம இருந்துட்டாரு. ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டுகோ பவ அப்படின்னு சாபம் இட்டுட்டாரு. உடனேயே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோச்சனத்துக்கு வழி கேட்டப்போ விவேகவதி தீர்த்த கரையில, அதாவது வைகையில நீ தவம் பண்ணிட்டீரி, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்க வந்து உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பார்னு சொன்னாரு துர்வாசர். அதுபடி வைகை கரையில தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோச்சனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதா புராணங்கள் சொல்லுது. அழகருக்கான ஆடையில அப்படி என்ன விசேஷம்? அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் இது எல்லாம் ஒரு பெரிய மரப்பெட்டியில இருக்கும். இந்த பெட்டிக்குள்ள சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதான பல வண்ணங்கள்ல பட்டு புடவைகளும் இருக்கும். கோயிலோட தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள்ள கையை விட்டு ஏதாவது ஒரு புடவையை எடுப்பாரு. அவர் கையில எந்த வண்ண புடவை சிக்குதோ அது கள்ளழகர் ஆற்றுல இறங்கு தினம் அன்னைக்கு அணிவிக்கப்படுது. அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றுல இறங்குறாரோ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த வருடத்துல நல்லது கெட்டது நடக்கும் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தா நாடு செழிப்பா இருக்கும். சிவப்பு பட்டு கட்டி வந்தா அந்த வருஷம் போதிய விளைச்சல் இருக்காது, நாட்டுல அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும்னு சொல்றாங்க. வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தா நாடு இடைப்பட்ட நிலையில இருக்கும். மஞ்சள் பட்டு கட்டி வந்தா அந்த வருஷத்துல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருக்கிறதுனால ஆற்றுல இறங்க வரப்போ அழகர் என்ன கலர் பட்டு உடுத்தி வரப்போறார் அப்படின்னு பக்தர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிந்து கடந்த சில வருஷங்களாகவே பச்சை பட்டு உடுத்தி தான் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாரு. தல்லாக்குளம் பெருமாள் கோவில்ல இருந்து தங்க குதிரை வாகனத்துல வைகையை நோக்கி புறப்படுறதுக்கு முன்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து சூடி கொடுத்த நாச்சியாராகிய ஸ்ரீ ஆண்டாளோட மாலையை சாட்சிப்பாரு.
ஸ்ரீ அழகர் ஆற்றுக்கு செல்றப்போ முதல்ல வெட்டிவேர் சப்பரத்திலையும் அதுக்கப்புறமா மைசூர் மண்டபத்தில இருந்து ஆயிரம் பொன் சப்பரத்திலையும் எழுந்தருளும் காட்சியை பார்க்கறதுக்கு கண் கோடி வேணும்னு தான் சொல்லணும். தல்லா குளத்தை விட்டு தங்க குதிரை கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றுல காத்திருக்கக்கூடிய பக்தர்களோட ஆரவாரம் ஆரம்பமாகிடும். வைகையில ஓடுற நீர்ல நின்னுட்டு தன்னை தரிசிக்க ஆவலோட காத்திருக்கக்கூடிய பக்தர்களை காண ஆடி அசைஞ்சு வர்றதை காண்பதே தனி அழகுதான். வைகையில இறங்கின கள்ளழகர் மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் தர்றதுக்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். ஆற்றில இறங்கின அழகர் ஆற்றின் வழியாகவே வண்டியூர் போய் சேருவாரு. கூடவே பக்தர்களும் அழகரோட கிளம்புவாங்க. வண்டியூர்ல பயண களைப்பு நீங்கிறதுக்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ற கள்ளழகர் அங்க இருக்கிற பெருமாள் கோவில வலம் வந்து அதுக்கப்புறமா சர்ப்ப வாகனத்துல புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேர்றாரு. தேனூர் மண்டபத்துல தங்க கருட வாகனத்துக்கு மாறக்கூடிய அழகர் அங்கு தன்னோட வருகைக்காக தவம் செஞ்சு கொண்டிருக்கிற மண்டுக முனிவருக்கு சாப விமோச்சனம் கொடுப்பாரு. அதுக்கப்புறமா தேனூர் மண்டபத்துல இருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்துக்கு இரவுல வந்து சேருவாரு. அங்கு தங்கிட்டு இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களை தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் அங்க இருந்து அனந்தராயர் பல்லக்குல தல்லாக்குளத்துல இருக்கக்கூடிய சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவாரு. அன்றைய தினம் இரவு அங்க அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூ பல்லாக்குல ஜோடனை நடக்கும். மறுநாள் அதிகாலையில பூ பல்லக்குல மலை நோக்கி கிளம்பக்கூடிய அழகர் வழிநெடுக பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தபடி அழகர் கோயிலை சென்றடைவாரு. பதினாறாம் நூற்றாண்டு வரைக்கும் கள்ளழகர் அழகர் கோவிலிருந்து புறப்பட்டு அலங்காநல்லூர், தேனூர் இந்த ஊர் வழியா சோழவந்தான் வந்து அங்க இருக்கிற வைகை ஆற்றில இறங்கி பக்தர்களுக்கு சேவை சாதித்தார். சைவம் வைணவ சமயங்களை ஒன்று சேர்க்கக்கூடிய விதத்துல திருமலை நாயக்கர் இந்த விழாவை மதுரைக்கு மாற்றி அமைத்தாராம். மலை விட்டு இறங்குறப்போ அழகரை எதிர்கொண்டு அழைச்சி மதுரை மக்கள் எப்படி வரவேற்பு கொடுத்தாங்களோ அதே மாதிரி அவரை வழி அனுப்பவும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதுரை எல்லையான புதூர் மூன்று மாவடி பகுதிகளில் திரண்டு நின்று இருப்பது ரொம்பவே சிறப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.